பூமியின் ஒவ்வொரு பக்கங்களிலும் அழகின் ஆச்சரியங்கள் கொட்டி கிடக்கின்றது. அப்படி நீர், நிலம், மலை, ஆகாயம், கடல் என்று ஒவ்வொன்றும் தனியான அழகு. இது பார்ப்பவர்களின் எண்ணங்களில் ஆயிரம் ஆயிரம் எண்ண ஓட்டங்களை உருவாக்கிவிடும். இது இவ்வாறிருக்க பூக்களின் வடிவிலும் நிறத்திலும் மனம் லயித்து போகும் ஒவ்வொருவருக்கும் இந்த பூக்கன்றுகள் கடவுள் கொடுத்த கொடை என்றுதான் சொல்ல வேண்டும். காலந்தோறும் பச்சை போர்த்தி அழகு கோலம் பூண்டிருக்கும் உலகினை ரசிப்போம் வாருங்கள். வேலை என்பது மனிதன் வாழும் கலையின் பிரதான பண்பாகும். தனிநபர் ஒருவர் தனது தொழிலுக்கு தினசரி நிறைவேற்றும் உண்மையான செயற்பாடுகளுக்கும் இடையிலான தொடர்பு வேலை உலகாகிறது. இப்படி வெவ்வேறு கருத்துருவாக்கங்கள் இருந்த போதிலும் தமக்கு சாதகமான தொழிலை தெரிவு செய்து அவரவர்கள் தங்கள் பாதைகளில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, இப்போது இல்லங்களை அலங்கரித்து உள்ளங்களில் நட்பெயரோடு உழைத்து கொண்டிருக்கும் ஒரு முயற்சியாளனின் வெற்றி கதை இதோ. இது இவர்களின் கிளை விற்பனை நிலையம். எதிர்பார்ப்புகளோடு பூக்கன்றுகள் உற்பத்தி செய்து அதனை பராமரிக்கும் இடங்களிற்கு சென்று அந்த நுட்பங்களை கண்டு தெளிவோம் வாருங்கள்.
Capital T V நேயர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். எனது பெயர் ரத்னசிங்கம் அசோகன். நான் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் தற்பொழுது கொக்குவிலில் வசித்து வருகின்றேன். எனது முயற்சியினால் உருவாக்கப்பட்டது தான் இந்த பூந்தோட்டம். எனது மனைவியும் நான் இரண்டு பிள்ளைகளுடன் கொக்குவிலில் வசித்து வருகின்றேன். எனக்கு சொந்தமாக மூன்று கடைகள் இருக்கின்றன. ஒன்று பராலி வீதியில் இருக்கின்ற ஏஎஸ்கே கார்டன், மற்றது நுணாவில் இருக்கின்ற ஏ ஏஎஸ்கே கார்டன், மற்றது கொக்குவிலில் இருக்கின்ற ஹரிஸ் கார்டன். தற்பொழுது உங்களுடன் பேசிக்கொண்டு இருக்கின்ற வசாவிளான் குட்டியப்புலத்தில் இருக்கின்ற உற்பத்தி நிலையம், இதனுடைய பெயர் ஹரிஸ் கார்டன் பிரைவேட் லிமிடெட். இந்த முயற்சிகளுக்கு பின்னால் எனக்கு உறுதுணையாக இருந்தது எனது குடும்பத்தினரும் எனது மனைவியும் எனது நண்பர்களும் ஆகும்.
தொடக்க காலம் என்பது எல்லோருக்கும் பொதுவான சவால்கள் நிறைந்தது. அப்படி இவர் இதனை ஆரம்பித்தது உறவினர்கள், நண்பர்களின் ஆதரவோடுதான். எப்போது என்ன வேண்டுமோ அப்போது அவர்களின் கைகள் இவரின் தோள்களை தாங்கி பிடித்திருக்கின்றது.
எனக்கு இந்த பூங்கன்றுகள் வளர்க்கின்ற ஆர்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலேயே ஆரம்பித்த நான். ஆரம்பத்தில் வந்து சிறிய அளவில் எனக்கு தெரிந்த நண்பர்களின் வீடுகளில் இருக்கின்ற குரோட்டனில் வந்து பதிகட்டி அந்த குரோட்டனை வந்து வெட்டி கொண்டு வந்து பயிட்டு அதனை ஐம்பது ரூபாய்க்கு விற்று ஆரம்ப காலங்களில் நான் இந்த தொழிலை ஆரம்பித்தேன். நான் எனக்கு இருந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்காகவும் என் எனக்கு இருந்த பூக்கன்றுகள் மீதான அல்லது இந்த பயிர்கள் வளர்ப்பதற்கு மீது இருந்த ஆர்வத்தின் மிகுதியாலேயே நான் இந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கு ஊண்டுதலாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் லிங்கா துர்ராஜா அவர்களினுடைய வழிகாட்டலும் இதுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். யுத்தம் நடந்த காலங்களில் வெற்றிலைக்கான தட்டுப்பாடு மிக அதிகமாக இருந்தது. ஆகவே வெற்றிலை கொழுந்துகளை எடுத்து எனது வீட்டில் சிறிய அளவில் வளர்த்து மேலதிகமாக குரோட்டன், ஊர் ரோஸ் மற்றும் மற்றும் தாவரங்களை நான் எனது வீட்டிலேயே உற்பத்தி செய்து விற்பனை செய்ய ஆரம்பித்தேன். மீண்டும் ஒப்பந்தங்கள், போர் நிறுத்த ஒப்பந்த காலங்களில் மக்களினுடைய வீடுகள் திருத்தி அப்படியான நேரங்களில் வந்து இதற்கான தேவைப்பாடு அதிகமாக இருந்தது. ஆகவே சில சமயங்களில் தென்பகுதிக்கு சென்று அல்லது குருநாகல், வாரியப்போல போன்ற பகுதிகளுக்கு சென்று வாடகைக்கு வாகனத்தை அமர்த்தி கன்றுகளை கொண்டு எனது வியாபாரத்தை செய்து கொண்டிருந்த நான் தேவைப்பாடு அதிகமானதன் பின்னராக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டளவில் அஞ்சு பரப்பு காணி ஒன்றை வாங்கி உரும்புராயில் ஒரு கடை ஒன்றை ஆரம்பித்தேன். மீண்டும் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இன்னும் ஒரு ஏனைனில் ஒரு உணாவிலில் ஒரு காணி ஒன்றை வாங்கி அங்கும் ஒரு கடையை ஆரம்பித்தேன். அதற்கு பின்னரான தேவைப்பாடு அதிகரித்து கொண்டு சென்றதன் காரணமாக குட்டியப்புலம் என்ற இந்த வசாவிளான் குட்டியப்புலம் என்ற இடத்தில் நான் அஞ்சு ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கி இந்த தொழிலை இங்கு ஆரம்பித்திருக்கின்றேன்.
பூக்கன்றுகள் பூக்களோடு நிற்பதும் பூக்கள் இல்லாது வளர்ந்திருப்பதும் வெவ்வேறு வகையான வடிவினை கொண்டிருக்கும். பெரும்பாலானவர்கள் வீட்டை அழகுபடுத்த ஆர்வம் கொண்டவராக இருந்தாலும் அவர்கள் எதிர்பார்த்த நேரம் விரும்பிய கன்றுகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை இருக்கின்றது. ஆனால் இந்த முயற்சியாளன் வெளிநாட்டில் உற்பத்தி செய்யப்படும் கன்றுகளை தனது பண்ணையிலேயே இனப்பெருக்கம் செய்கின்றார். அது மட்டுமல்லாது இவற்றினை குறைந்த விலையிலும் மக்களுக்கு கொடுத்து வருகின்றார் என்பது இரட்டிப்பு மகிழ்ச்சி.
அலங்கார தாவர வளர்ப்பு என்பது தனி உலகம். அந்த தனி உலகத்தில் வந்து ஒவ்வொரு தாவரங்களும் வந்து உயிருள்ளவை. அந்த உயிருள்ள தாவரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வெப்பநிலை, ஒவ்வொரு மண்ணின் பதன் என்பன இருக்கின்றன. அதன் பிரகாரம் ஒவ்வொரு தாவரமும் வளர்ப்பதற்கான பட்டறிவு என்பது மிக முக்கியம். இதை நாங்கள் ஏட்டுக்கல்வியில் கற்றுக்கொள்ள முடியாது. காரணம், ஒவ்வொரு தாவரத்தையும் வளர்த்து அதன் மூலமான எங்களுக்கு ஏற்படுகின்ற பட்டறிவின் காரணமாகவே தொடர்ந்து நாங்கள் அந்த தாவரத்தை உற்பத்தி செய்வதாயினும் சரி, இல்லை வளர்ப்பதாயினும் சரி இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் பல பேர் வீடுகளில் பல குளிர் பிரதேசத்து தாவரங்களை வாங்கி வளர்த்திருக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு சரியான பலனை தராமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த ப தாவரங்களை வளர்ப்பதற்கு உரிய காலநிலை, வெப்பநிலை, நீர் என்பன ச சரியான முறையில் அமைந்தால் மாத்திரமே அந்த தாவரங்களை எங்கென்ற பூமியில் வளர்க்க முடியும். உதாரணத்துக்கு யூகோஃபியா என்று இருக்கின்ற அல்லது கட்டஸ் என்கின்ற அந்த கள்ளி இனங்கள் வந்து நாங்கள் எப்பவுமே மண் தன்மையை கொண்டதிலேயே வளர்க்க வேண்டும். அவற்றுக்கு நீர் அதிகம் தேவையில்லை. ஆனால் அதே நேரம் ஐந்தூரியம் போன்ற தாவரங்களை வளர்ப்பதாக இருந்தால் ஐந்தூரியம் தாவரங்களுக்கு காற்றோட்டம் மிக அவசியம். அதே நேரம் ஈரலிப்பு மிக அவசியம். அதே நேரம் வெயில் மிக குறைவான வெப்பநிலையிலேயே அந்த தாவரங்கள் பூக்குவதற்குரிய ஏற்பாடுகள் நடக்கின்றன. ஆகவே இவற்றை வந்து நீண்ட நாட்கள் அனுபவத்தின் ரீதியாகவே நான் கற்றுக்கொண்டேன்.
இனி இந்த பக்கம் திரும்பி பார்த்தால் பார்க்கும் இடமெங்கும் பச்சையாக கண்களுக்கு தெரியும் காட்சி பேரழகு. அப்படியான பசுமைக்கு காரணம் தண்ணீர். இவரை பொறுத்தவரை நிலத்தடி நீர் ஊற்று இருப்பதனால் எந்த காலத்திலும் இவர் நீர் தொடர்பான சவால்களை எதிர்கொண்டது இல்லை. அது மட்டுமன்றி நீர்ப்பாசன முறையும் நீர் முகாமைத்துவத்தில் இவருக்கு இருக்கின்ற அனுபவ அறிவினை இன்னும் மற்றவர்களுக்கு புலப்படுத்தி விடுகின்றது. இங்கிருக்கும் இந்த அமைப்பு வெயிலினை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டிருக்கின்றது. அதற்குள் நின்றாலே குளிர் நாட்டில் நிற்பது போன்றதொரு உணர்விருக்கும். அது பற்றி இப்படி வெளிப்படுத்துகின்றார்.
அலங்கார தாவர வளர்ப்பில் வந்து மிக முக்கியமானது வந்து ரெண்டு விடயம். ஒன்று வந்து நீர், மற்றது மண். இந்த மண் வந்து நாங்கள் வேறு விதமாக இதன்றோம். ஆனால் நீர் வந்து மிக முக்கியமான ஒன்று. எங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வளங்களில் மிக முக்கியமானது நிலத்தடி நீர். ஆகவே அந்த நீரை சரியாக பயன்படுத்தணுன்றதுக்கான என்றதில் வந்து நாங்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் இப்போ நீங்கள் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்ற இந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ் ஊடாக, அதாவது புகை புகை மாதிரி நீரை வந்து நாங்கள் இதுக்கு தெளித்து கொண்டிருக்கிறோம். காரணம், குறைந்த நீரில் பெரிய அளவு பெரிய பரப்பளவில் இருக்கிற தாவரங்களை வளர்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த தாவரங்களுக்கு நீரை வந்து நேராக ஊற்றுறதை விட த க வளியுடன் கலந்து கொடுக்கின்ற பொழுதுல தாவரம் செழிப்பாகவும் அதுக்கு தேவையான ஈரப்பதன் கிடைப்பதாலேயும் தாவரங்கள் செழிப்பாக வளரக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஐந்தூரியம் போன்ற தாவரங்கள் இல்லை ஓக்கிட் போன்ற தாவரங்கள் வந்து காற்று ஊடகம் கூடிய நிலையில் வளரக்கூடிய ஒரு தாவரங்கள். இவற்றுக்கான வேர் வரையும் காற்று புக வேண்டும் என்பது அதனுடைய அந்த தாவர வளர்ப்பினுடைய விடயம். ஆகவே அவற்றுக்கு நீர் வந்து நாங்கள் அந்த வழியில் வந்து கொடுக்குற பொ பொழுது நீர் சரியான முறையில் கிடைப்பதோடு எங்களுக்கு அந்த நீர் முகாமைத்துவத்தை சரியாக செய்யக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படுது.
மலைநாட்டில் குளிரில் வளர்கின்ற அழகான தாவரங்கள் வெப்ப வலயத்தில் வளர்க்க முடியாது என்று பலர் கருதுகின்றார்கள். ஆனால் இவர் அந்த கருத்துக்களிற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். குளிர் பிரதேசத்தில் வளரும் ஓக்கிட் போன்ற அழகான பூக்கும் தாவரங்களை இங்கே வளர்த்து அதன் இனத்தினை பெருக்கி அதிலிருந்து வெற்றியும் கண்டுள்ளார். அந்த அனுபவ பகிர்வு இப்படி சுவாரஸ்யமாக அமைகிறது.
இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தாவரமானது ஓகிட் என்று சொல்கிறது. இந்த ஓகிட் தாவரமானது காற்றில் வளர்க்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மண் ஊடகமாக பயன்படுத்தப்படுறது இல்லை. ஓட்டுத்துண்டு, கறி, பொச்சு இவை தான் இதுக்கு ஊடகமாக பயன்படுத்தப்படுகிறது. இது விலை உயர்ந்த ஒரு தாவரம். மற்றது எங்கள்கிட்ட சூழலில் வளராதன்ற ஒரு அபிப்பிராயம் மக்கள் மத்தியில் இருக்குது. இல்லை, இது மிகவும் இலகுவாக வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம். என்னென்னு சொல்லி சொன்னால் எங்கள்கிட்ட வீடுகளில் இருக்கக்கூடிய மர நிழல்களில், மர கொப்புகளில் இந்த தாவரங்களை நாங்கள் சாடியில் இப்போ காட்சிப்படுத்தி வைக்கலாம். இது எங்களுடைய சூழலுக்கேற்ற மாதிரி வெப்பநிலையை நாங்கள் குறைச்சி இந்த தாவரம் வளரக்கூடிய வெப்பநிலையை கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த தாவரம் வந்து வளர்க்கலாம். அதே நேரம் இந்த தாவரத்தின் பூ மிகவும் வடிவானது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு மேலாக அந்த பூ பூத்தா அப்படியே இருக்கும். அதனால தான் இந்த பூ இந்த தாவரத்துக்கான சந்தை வாய்ப்பும் அதிகமாக இருக்கின்றது. இதனால் பரிச்சார்த்த அளவில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓக்கிட் கண்டளவில் தான் நாங்கள் இப்போ உற்பத்தி செய்திருந்து வளர்த்து கொண்டிருக்கின்றோம். இது வந்து சரியான முறையில் பயனை தருகின்ற பட்சத்தில், மக்கள்கிட்ட சென்றடைகின்ற பட்சத்தில் இதுன்ற கனி அளவை கூட்டி நாங்கள் பெரிய அளவில் இதை செய்கிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த எனக்கு பின்னுக்கு பார்க்கக்கூடிய இந்த பெரிய ஷெட்டை போட்டிருக்கின்றோம். இதே மாதிரி தான் ஐந்துரிய தாவரம், அதுவும் பூக்களுக்கான தேவைப்பாடு மிக அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் ஐந்துரியமும் நாங்கள் இந்த சூழலில் தான் வளர்க்குறோம். இது சாதாரணமாக எங்கென்ற இருக்கக்கூடிய நோமல் யாழ்ப்பாணத்தினுடைய நோமல் வெப்பநிலைன்ற எழுபது தொடக்கம் எண்பது வீதம் குறைச்சி அந்த வெப்பநிலையை நாங்கள் கொடுக்கின்ற பட்சத்தில் இதை ஓக்கிட், ஐந்துரியம், பாபட்டான்ஸ் போன்ற இந்த தாவரங்கள் பூக்களை சிறந்த முறையில் எங்களுக்கு தரும் என்பதையும் நான் இந்த வேளையில் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
ரோஜா பூக்கள் இது காதலர்களின் சின்னம். ஆனாலும் சிறியவர்கள் தொடங்கி பெரிய மனிதர்களின் மனங்களையும் ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. பயணங்களின் போது வீதிகளில் விற்பனையாகும் விதம் விதமான ரோஜாக்களை காணாது வந்தவர்களே இருக்க முடியாது. அவ்வாறான வெவ்வேறு நிறங்களை கொண்ட ரோஜாக்களையும் இலகுவாக வளர்க்க இவர் சொல்லும் யோசனைகள் சிறப்பு.
இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்ற இந்த ரோசா பூச்செடிகள் வந்து வளர்க்குறதுல மிகவும் சிரமத்தை இந்த மக்கள் எதிர்கொள்கிறது. எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன். அதே நேரம் நானும் அனுபவப்பட்டிருக்கேன். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த ரோசா செடி வளர்க்குறது வந்து சிறந்த ஒரு பராமரிப்போடு தான் வளர்க்க வேணும், தானாக வளராது. காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த பூ பூத்த கையோட பூ வாடுறதுக்கு முதலே அந்த பூவை நாங்கள் அந்த இலை அஞ்சாவது இலையோட சேர்த்து வெட்ட வேணும். வெட்டி போட்டு விட்டால் அடுத்த குருத்து வரும். அதே நேரம் ரோசா செடிக்கு மண் மூலமாகவும் பசலையை கொடுக்க வேணும், இலை மூலமாகவும் பசலையை கொடுக்க வேணும். அப்போ தான் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு பூவை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரோஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ்ன்னு சொல்லிக்க எங்கள்கிட்ட ஊரில் உண்டாகக்கூடிய தடி வெட்டி வச்சு உண்டாகக்கூடிய ரோசா இனங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பிங்க் கலரில் உள்ள ரோசா கலர் ரோசா கண்டு, இல்லை மஜந்தா கலரில் உள்ளது, அல்லது வெள்ளை கலரில் உள்ளது. இந்த மூன்று கலரில் உள்ள ரோசா கண்டுகள் எங்கள்கிட்ட சூழலில் நிறைய பூ, நித்திய கல்யாணி நந்தியாவட்ட போல் நிறைய பூ தினமும் பூக்கும். ஆனால் அவை நீண்ட நாட்களுக்கு நிலைச்சு நிற்காது, ஓரிரு நாட்களிலே உளிர்ந்து விடும். ஆனால் மலையகங்களில் தென்பகுதியிலேருந்து நாங்கள் ஒட்டி எடுக்கின்ற ரோசா கன்றுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிழமை ஒரு வாரம் அளவுக்கு இந்த பூக்கள் செடியில் காணக்கூடியதாக இருக்கும். ஒரு பூ மலர்ந்து ஒரு வாரத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் அந்த பூவை நாங்கள் வெட்டி கொள்ள வேண்டும். வெட்டினதன் பின்னராக அந்த ரோசா செ செடி உள்ள நிலத்தை கிண்டி பண்படுத்தி அதற்கு உரிய பசலையை இட வேண்டும். அதே மாதிரி பூ வெட்டப்பட்ட தண்டுக்கு ஸ்ப்ரே மூலமாக நாங்கள் ஏதாவது பசலையை தெளிக்க வேண்டும். அது ஏதாவது தொற்று ஏற்படுகின்ற பொழுது அதற்கான அந்த நேரங்களில் எங்கள் சந்தையில் கிடைக்கக்கூடிய அந்த தொற்று நீக்கியையும் வாங்கி சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்தினோம் என்று சொல்லி சொன்னால் இந்த ரோசா வளர்க்குறது மிகவும் சுலபமானதாக இருக்கும்.
எங்களில் பலருக்கு கடைகளில் வாங்கும் கன்றுகளை வீடுகளில் பெருக்கம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும். ஆனால் அந்த முறைகள் நுட்பங்கள் தெரியாத காரணத்தால் அந்த முயற்சி தோல்வியடைந்திருக்கும். அவர் இலகுவாக செய்து காட்டுகிறார்.
இந்த ஐந்துரிய தாவரங்கள் வந்து இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு பூ வந்தால் ஒரு இலை வரும். அந்த இலை வரைக்க இப்போ சைடில் குட்டிகள் வரும். இந்த குட்டிகளை வந்து நாங்கள் காலத்துக்கு காலம் பிடுங்கி எடுத்து கொண்டு இருக்க வேணும். அந்த குட்டிகளை பெருக விட்டோம்னு சொல்லி சொன்னால் தாவரம் வந்து பூக்கிற தன்மையை குறைச்சி கொள்ளும். ஆகவே இதை அவதானித்து அவதானித்து நாங்கள் அந்த பூ குட்டிகளை வந்து களைஞ்செடுக்க வேணும். ஒரு ஒரு மரத்தோட ரெண்டு குட்டி அல்லது ஒரு குட்டியோடு இருந்தால் அந்த தாவரம் ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய குட்டிகளோடு நிற்கிற தாவரம் வந்து நிறைய பசலை தேவைப்படும், அந்த பராமரிப்பு தேவைப்படும். ஆகவே நாங்கள் அதை பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்காக தான் இந்த சாடிகளில் வந்து தனித்தனியாக அதை வச்சு பூவை வெட்டி கொண்டு இருக்கிறோம்.
மரக்கன்றுகளாக இருந்தாலும் சரி, பூக்கன்றுகளாக இருந்தாலும் சரி, அவை சிறப்பான பயனை தர வேண்டியிருப்பின் மண் பிரதான பங்காக உள்ளது.
மண்ணின் வளம்தான் அதன் லாபத்தன்மையினையும் தீர்மானிக்கின்றது. ஆனால் இந்த முயற்சியாளன் கொஞ்சம் வித்தியாசமாய் யோசிக்கின்றார். பெரும்பாலான தாவரங்களிற்கு ஊடகத்தை தேங்காய் தும்பு, கோழியெரு, இயற்கை பசலைகள் கலந்து இவற்றுக்கான மூலத்தை தயார் செய்கின்றார். அதை விளக்கமாக எடுத்துரைக்கின்றார்.
தாவர அதாவது அலங்கார தாவர வளர்ப்பில் மண் மிக முக்கியமான ஒன்று. அதுவும் நாங்கள் விற்பனை உற்பத்தி விற்பனை செய்கிற நாங்கள் கட்டாயம் மண் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இப்போ வந்து மண் வந்து சரியான பிரச்சனை தட்டுப்பாடாக இருக்கிறதால நீரையும் வந்து சேமித்து வைக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் தென்னந்தும்பத்தான் பெரிய அளவில் பயன்படுத்துகிறோம். உற்பத்திகளுக்கும் சரி பயிர் வளர்க்குறதுக்கும் சரி பெரிய அளவில் தென்னந்தும்பத்தான் பயன்படுத்துகிறோம். அந்த தென்னந்தும்பை பயன்படுத்துறதுக்காகத்தான் இந்த மிஷினை நாங்கள் கொள்வனவு செய்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது வந்து சீவல் மிஷின் என்று சொல்கிறது. இது வந்து நாங்கள் தென்னம் பொச்சை ஊற வச்சு இதுக்குள்ளே போட்டால் எங்களுக்குரிய தரத்தில் அதை வெட்டி தரும். அதாவது மண் மாதிரி தென்னந்தும்பை வெட்டி தரும். நாங்கள் அதோடு வந்து சேதன பசலை இலை கொடிகள் அல்லது செடிகளை வந்து வெட்டி அதில் இருந்து எடுக்கப்படுற சேதன பசலை அல்லது மாட்டுரம், மாட்டெரு அல்லது கோழியரு இதை வந்து நாங்கள் அதோட கலந்து அதன் மூலமாக உருவாக்கப்படுற ஊடகத்தை கொண்டு பைக் பண்ணி அதன் மூலமாக நாங்கள் உற்பத்திகளை மேற்கொள்கிறோம். அதுக்காகத்தான் இந்த மிஷினை வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
நிலங்கள் பசுமையாக இருந்தால் எம்மில் வீசுகின்ற காற்று குளிர்மையோடு மேனி தீண்டிச் செல்வதை எல்லோரும் விரும்புவோம். இவர் அப்படி புட்களை இங்கே வளர்த்து விற்பனை செய்கின்றார். நல்ல தொழிலாளர்கள் உற்சாகமாக வேலை செய்யும் எண்ணப்பாடு. இவர் புட்களை விதைப்பதற்கு முன்னர் நிலத்தில் பொழுத்தின் போட்டு அதற்கு மேலே தும்புகளை தூளாக்கிய கலவையினை இட்டே வளர்க்கின்றார். அந்த முறை தொடர்பில் இப்படிச் சொல்ல முனையும் இவர் புதிய ரக பழமரக் கன்றுகளையும் இங்கு வளர்க்க தவறவில்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புல்தரையானது நிலத்துக்கு மேலே வந்து நாங்கள் இரண்டு அல்லது மூன்று பட பொழுத்தின் விரித்து அதற்கு மேலே வந்து அந்த மெஷினில் வெட்டின தும்பை வந்து பரவி அதுக்கு மேலே பசலை ஏதாவது இட்டு அதனை பிறகு ரோல் பண்ணி அதற்கு மேலே இந்த ஆஸ்திரேலியன் கிராஸாக இருந்தாலும் சரி பவளோ கிராஸாக இருந்தாலும் சரி அதை சிறு சிறு துண்டங்களாக பிரித்து சிறு சிறு இடங்களில் வைத்து அது பரவி அதன் மூலமாக பெறப்பட்டதுதான் இந்த புல்லுத்தரை. இது வந்து இப்படியே ரெண்டடி அஞ்சடி துண்டாக வெட்டி விற்பனை சதுரடி எண்பது ரூபா ஒரு சதுரடி எண்பது ரூபா படியும், பபுலோ கிராஸ் ஒரு சதுரடி அறுபது ரூபா படியும் விற்பனை செய்கின்றோம். நீங்கள் பார்க்கின்ற இந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற பழமரங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நடப்பட்டிருக்கு. என்ன காரணத்துக்குன்னு சொல்லிச்சுன்னா கீழே வந்து நாங்கள் புல் வளர்க்குறோம். அதே நேரம் புல்லுக்கு போடுற நீர் வந்து அநியாயமாக போகக்கூடாதுன்றதாலையும் இதுக்குள்ளே நிறைய பழங்களை எடுத்துக்கொள்ளலாம்ன்றதாலையும் கொய்யா, மாதுளை, தேசி மற்றும் அன்னமுன்னா, இழந்த முள் இல்லாத இழந்த தோடை, போ விளிம்பிலி போன்ற பல ம கன்றுகள் இதுக்குள்ளே நாட்டப்பட்டிருக்கு. குறைந்த காலத்தில் பலனை தரக்கூடிய மரங்கள். இவற்றை நீங்கள் வீடுகளிலும் நட்டு நிறைந்த பலனை பெறலாம்.
முன்னைய நாட்கள் போலல்லாது மாற்றம் கண்டு வரும் உலகில் ஒவ்வொரு தொழில் முயற்சியாளர்களும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அந்த நிலை தொடர்பில்
எங்களுடைய இந்த இந்த வியாபாரத்தை அல்லது இந்த உற்பத்தியை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு பல சவால்களை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. ஒன்று வந்து சந்தை வாய்ப்பு. சந்தை வாய்ப்பு உரிய நேரத்தில் கிடைக்காவிட்டால் இந்த பொருட்களை சந்தைப்படுத்த இயலாமல் போய்விடும். மேலும் இந்த பொருட்களுக்கான உரிய விலை கிடைக்கிறதில் மிகவும் கஷ்டப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். காரணம், இவையின் பராமரிப்பு செலவுகளுக்கு இவையினுடைய உற்பத்தி செலவுகளுக்கு ஈக்குவலாக சமனாக அதனை விற்பனை செய்ய முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இவற்றுக்கான சந்தை வாய்ப்பு என்பது மிகவும் அரிதாக காணப்படுகிறது. ஏன்னா மக்களுடைய விருப்பங்கள் எல்லாமே எங்களுடைய உற்பத்திகளை மையப்படுத்தியதாக அமைவதில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் இது ஒரு பெரிய, நான் முதல் சொன்னது போல் இது பெரிய ஒரு உலகம். இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளைத்தான் விரும்புவார்கள். எல்லாரும் ஒரே பொருளை விரும்ப மாட்டார்கள். ஆகவே நாங்கள் கிட்டத்தட்ட இந்த அலங்கார தாவரங்கள் என்று இன்று நாங்கள் உற்பத்தி செய்கின்ற கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கும் மேற்பட்ட தாவரங்களில் வந்து குறிப்பிட்ட அளவு கையிருப்பை தக்க வைத்து கொள்வதும் சந்தை வாய்ப்பை மேற்படுத்தி கொள்வதும் மிகவும் சவாலான விஷயம். உங்களுக்கு தெரியும், இன்று இருக்கின்ற இந்த தொழிலாளர் அல்லது தேர்ச்சி பெற்ற தொழிலாளர்களை வைத்து அவர்களுக்கான ஊதியத்தை கொடுத்து இந்த தொழிலை முன்கொண்டு செல்வதென்பது மிகவும் கஷ்டமான ஒரு காரணியாகத்தான் காண முடிகிறது. எனக்கு மட்டுமில்லை, பலதரப்பட்ட தொழில்களை மேற்கொண்ட எல்லாருக்கும் இருக்கின்ற பொதுவான ஒரு பிரச்சனை. இருந்த பொழுதிலும் நாங்கள் இந்த தொழிலை தொடர்ந்து முன்கொண்டு சென்று செல்வதற்கான வித்தியாசமான உத்திகளை மேற்கொண்டு, வித்தியாசமான உத்திகள் என்று சொல்லி சொன்னால் சந்தை வாய்ப்புகளை மக்களை தேடிச் சென்று அவற்றை விற்பனை செய்வதையும் அதே நேரம் அவற்றை வாடகைக்கு வழங்குவதையும் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் இந்த மக்களினுடைய ஒத்துழைப்புடன் இந்த தொழிலை முன்கொண்டு செல்லலாம் என நினைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடன் ப தொடர்ந்து சேர்ந்து பயணிக்கின்ற மட்பாண்ட உற்பத்தியாளர்கள், சீமந்து சாடி உற்பத்தியாளர்கள் மற்றும் இதர தாவர உற்பத்தியாளர்களையும் ஒருங்கிணைத்து நாங்கள் இந்த தொழிலை மிகவும் சவாலான ஒரு கட்டத்திலேயே முன்கொண்டு சென்று கொண்டு இருக்கின்றோம்.
இப்போதிருக்கும் மனித வாழ்வியல் முறைகள் மாறுபட்டு போயிருக்கின்றது. முன்பெல்லாம் தமக்கு தேவையான பொருட்களை தேடி பெற்றுக்கொண்ட மக்கள் இன்றைக்கு அந்த எண்ணப்பாடுகளிலிருந்து மாறிவிட்டனர். தங்களை நாடி வந்து சேவை செய்வதனை அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே இவர் அதற்கு ஏற்றதைப் போல தனது வியாபார உற்பத்திகளையும் சந்தைப்படுத்தல் முறைகளையும் மாற்றி ஒழுங்கமைக்கின்றார். அலுவலகங்களினை அலங்கரிப்பதற்கு தயார் நிலையில் இருக்கும் இந்த சாடிகள் பற்றி இப்படி விளக்கம் சொல்கின்றார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் ஒரு புதிய முயற்சியாக இந்த பிளாஸ்டிக்கு விடை கொடுப்போம் என்றதில் நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், காரியாலயங்கள் வழியே அல்லது பொது மண்டபங்களில், வீடுகளில், மக்களோட பார்வைக்கு படுற இடங்களில் வந்து பிளாஸ்டிக்கிலான பூக்கள் வந்து காட்சிப்படுத்தப்படுகிறது. அது வந்து மக்களுக்கு காலப்போக்கில் வந்து அது பிளாஸ்டிக் பாவனையை தூண்டுற மாதிரியான ஒரு செயற்பாடாக அமைகின்ற காரணத்தால் நாங்கள் வந்து இயற்கையான தாவரங்களால் அந்த இடங்களை நிரப்பலாம் என்று முடிவெடுத்தினாங்க. அந்த முடிவெடுத்த நேரத்தில் கனபேர் வந்து அதை முன் வச்சவ, வேண்டுகோளாக முன் வச்சவ, நீங்களே இப்படி ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதில் ஒரு வெளிப்பாடு தான் நாங்கள் இப்போ இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மண்ணாலான இந்த சாடியில் வந்து இன்டோரில், அதாவது உள்ளுக்கு வைக்கக்கூடிய இந்த தாவரங்கள். இதை வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான முறையில் மக்கள்கிட்ட சென்று கொண்டு சென்று போகிறோம். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், இது வந்து மக்கள் எப்படி பராமரிக்கிறது, எவ்வளோ காலத்துக்கு இந்த சாடிக்கை இருக்கும், இது இந்த என்ன மாதிரி இதை தொடர்ந்து பராமரிக்க வேணும் என்ற அந்த கவலை எதுவுமே இல்லாமல் நாங்கள் இதை வந்து அவைக்கு விற்போம். என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு தளத்தில் இதை கொடுக்க நாங்கள் ஒரு இருநூறுவாயோ அல்லது இருநூற்றம்பது ரூபாயோ முந்நூறுரூவா காசுக்கு இதை விற்போம். அவை இதை வந்து வேண்டி வைப்பினம். காரியாலயங்களையும் சரி, வீடுகள்லையும் சரி, பொது மண்டபங்கள்லையும் சரி, கடைகள்லையும் சரி, எங்கே என்றாலும் வேண்டி வைக்கலாம். வச்சுட்டு திரும்ப நாங்கள் ஒரு ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா அல்லது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அவைய மீண்டும் சந்திக்க போவோம். சந்திக்க போகிற நேரங்களில் இந்த நாங்கள் முதல் கொடுத்த அந்த பொட்டை அப்படியே எங்களுக்கு திருப்பி தந்துட்டு அதை மீண்டும் ஒரு நூறுரூவா செலுத்தி, அதாவது அந்த ஒரு மாதத்துக்கோ ஒரு ரெண்டு கிழமைக்கோ உரிய வாடகை பணமாக கூட இருக்கலாம், அல்லது அவை எங்களுக்கு செய்கிற உதவி பணமாக கூட இருக்கலாம் என்று வச்சுக்கொள்வோம். அதை வந்து அதை திரும்ப இன்னொரு செட்டை வாங்கி கொள்ளலாம். பழைய செட்டில் உள்ள கண்டு பட்டிருந்தால் கூட நாங்கள் அதை கணக்கில் எடுக்க மாட்டோம். அவைக்கு இன்னொன்றை கொடுத்துட்டு நூறுரூவாய்க்கு அதை பெற்றுக்கொள்வோம். இது என்னத்துக்காக நாங்கள் இதை செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், பொது இடங்களில், காரியாலயங்களில், இப்படியான இடங்களில் வந்து பிளாஸ்டிக்கை விட நேச்சுரலாக இருக்கிற இந்த கண்டுகள் வந்து கண்ணுக்கு குளிர்மையாகவும் மற்றது அங்கே இருக்கிறவரை வந்து உற்சாகமாகவும் வச்சிருக்கும் என்ற காரணத்தால் தான் நாங்கள் இதை பெரிய அளவில் மக்களோட ஒத்துழைப்போடு செய்கிறதுக்கு எதிர்பார்க்குறோம். எந்த விதமான பிளாஸ்டிக்கும் இல்லாமல் வெறுமனே மண்ணால் செய்யப்பட்ட ஒரு சாடியில தான் இந்த தாவரங்களை நாங்கள் வளர்த்து வச்சிருக்கிறோம்.
எல்லோருமே கஷ்டப்பட்டு உழைப்பது ஏதோ ஒரு ஆசை லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்பதற்கே. அவ்வாறுதான் இவரும் புலம்பெயர்ந்த உறவுகள் கனவு இல்லங்களை கட்டி கொடுக்கின்றார்கள். அவர்கள் இந்த முயற்சியாளனோடு தொடர்பு கொண்டால் பூக்களாலும் செடிகளாலும் இல்லங்கள் அழகு பெறும். எது எப்படியானாலும் இவர் இந்த ஊர் தொழிலாளிகளின் வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக இருப்பது மட்டுமன்றி நிலையான பொருளாதார நிலைத்தலுக்காக உழைத்து கொண்டிருக்கும் தொழிலாளியே இவர்.